Hi, good morning. இன்றைக்கி சாட்டர்டே. இன்றைக்கி நாங்கள் என்னென்ன பண்ண போகிறோம் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். இது வந்து எங்களோட நியூ கேஸ் ஸ்டவ்வு. ஆல்ரெடி நாங்கள் வந்து எலக்ட்ரிக் ஸ்டவ் வச்சுருந்தோம். பட் அது ரீகாலிங் நோட்டீஸ் வந்ததுனால நாங்கள் ரிட்டர்ன் பண்ணிவிட்டு கேஸ் போடலான்ட்டுன்னு இந்த ஸ்டவ்வை மறுபடியும் ஆர்டர் பண்ணி வாங்கிட்டு நேற்று தான் வீட்டுக்கு வந்துச்சு. ஸோ இன்றைக்கி வந்து கேஸ் கனெக்ஷன் கொடுக்கறதுக்காண்டி ஆள் வந்திருக்காங்க. இந்த ஸ்டவ் பார்த்தீங்கன்னா 5 பர்னர் இருக்கும். இது வந்து நடுவுல இருக்கிறது வந்து கிரில் மாதிரி நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ அந்த கிரில் வந்து அதிலே கொடுத்துருந்தாங்க. கேஸ் கனெக்ஷன் வந்து வீட்டில் டக்குனுலாம் இழுக்க முடியாது. அவங்க பார்த்தீங்கன்னா அந்த கபோர்டுக்குள்ளே வந்து கனெக்ஷன் இருக்கும், அதுலேருந்து தான் இழுப்பாங்க. ஸோ அதை வந்து ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க. இந்த இடத்துல கொஞ்சம் ஓட்டை போட்டுட்டு அந்த கேஸ் லைன் இருக்குல்ல, அதுலேருந்து தான் வந்து கேஸ் கனெக்ஷன் வந்து ரெடி பண்ணிட்டு இருக்காங்க. இந்த ஒர்க் வந்து நார்மலாக செய்ய முடியாது, ஆள் வச்சு தான் நம்ம செய்ய முடியும். ஸோ இன்னைக்கு வந்து எங்களோட நியூ கேஸ் ஸ்டவ் வந்து ரெடி ஆகிடும்னு நினைக்கிறேன். ஸோ இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா தனியாக பைப் லைன் இழுத்துருக்காங்க. ஸோ இதை இழுக்கிறதுக்கு தான் ஆள் வரணும். ஸோ இப்போ வந்து எல்லாத்தையும் செக் பண்ணுறாங்க, எரியுதா அப்படின்ட்டுன்னு. ஏன்னா ஏதாவது கனெக்ஷன் இருக்கா இல்லையா அப்படின்ட்டுன்னு அவங்க இருக்கிறப்பயே செக் பண்ணி பார்ப்பாங்க. அவங்க தான் வந்து கொஞ்ச நேரம் எரிய விட்டுருக்காங்க இந்த மாதிரி. ஸோ வந்து ஃபுல்லாக முடிச்சிட்டாங்க. ஸோ நான் வந்து புது ஸ்டவ் அப்படிங்கிறனால பாலெல்லாம் காய்ச்சுவாங்க நம்ம ஊரில். நான் வந்து அதெல்லாம் எதுவும் பண்ணலை, ஜஸ்ட்டு காஃபி குடிக்க போகிறேன். <laughs> ஸோ அதனால் காஃபி வைக்கிறேன். ஸோ பால் தானே கொதிக்க போகுது, எல்லாம் ஒன்று தான் அப்படின்ட்டுன்னு. இந்த கேஸ் ஸ்டவ்வில் வந்து என்ன பிரச்சனைனா, நம்ம ஊரில் மாதிரி அந்த கருப்பாக வருது பாருங்க, ரொம்ப ஹீட் ஆகிறனால அந்த மாதிரி வருது. நாங்கள் எலக்ட்ரிக் ஸ்டவ் யூஸ் பண்ணியிருக்கோம், காயில் ஸ்டவ்லலாம் அந்த மாதிரி பிரச்சனை எதுவுமே வராது. ஹீட் ஆகிறதும் கொஞ்சம் ஃபாஸ்ட்டாகவே ஆகுது. ஏன்னா இது ரெண்டு அடுப்பு மட்டும் குயிக் பாய்லர் மாதிரி சீக்கிரம் வந்து ஹீட் ஆகிடும். ஸோ அந்த அடுப்பு தான் இது வந்து ஃபுல்லாக ரெடி ஆயிடுச்சு. ஸோ என்னோட காஃபி வந்து குடிக்க போகிறேன். நாங்கள் காஃபி குடிச்சிட்டு சாட்டர்டே ஆனால் அவுட் சைடு போவோம். இன்றைக்கும் வந்து வெளியில் கிளம்ப போகிறோம். எங்கே போகிறோன்னா காஸ்கோ போயிட்டு அப்புறம் கொஞ்சம் க்ராசரிலாம் வாங்கிட்டு இங்கே நிறைய கார்டன் சென்டர்லாம் போட்டிருக்காங்க. நாங்கள் வந்ததுலேருந்தே இந்த இயர் வந்து போகவே இல்லை. ஸோ முன்னாடியே எல்லாம் ஓப்பன் பண்ணிட்டாங்க. ஸோ இன்றைக்கி வந்து ஆல்ரெடி நாங்கள் இந்த கார்டன் சென்டருக்கு வந்து லாஸ்ட் இயர் போயிருந்தோம். ஸோ இந்த இயர் என்னென்ன பிளான்ட் இருக்குது அப்படின்னு பார்க்கலாம். இந்த பாருங்கள், அத்தி மரம் வந்து வெளியில் வச்சுருக்காங்க. இது நம்ம ஊர் அத்தியா, இது இத்தாலியன் அத்தியா அப்படிங்கிறது தெரியல. நிறைய இந்த ஆனுவல் பிளான்ட்ஸ்லாம் வந்து நிறைய இருக்கும். ஸோ பாருங்கள் எவ்வளோ ஃப்ளவர்ஸ் இருக்குன்ட்டுன்னு. இந்த வருஷம் வந்து கொஞ்சம் விலையெல்லாம் கொஞ்சம் ஏற்றிட்டாங்கன்னு நினைக்கிறேன். லாஸ்ட் இயர் வெண்டைக்காய் செடியெலாம் இருந்தது. இந்த இயர் அதெல்லாம் வந்து என்னால் பார்க்க முடியல. ஜஸ்ட்டு இந்த மாதிரி பெரிய பெரிய அளவுக்கு வைக்கிற ஃப்ளவர் பாட்டு தான் வந்து இங்கே நிறைய வச்சுருக்காங்க.
நிறைய பெரினியல் பிளான்ஸுமே இருக்குது. நான் ஜஸ்ட்டு வந்து நான் பார்த்துட்டு தான் இருக்கேன் என்ன வாங்கலாம் அப்படின்ட்டுன்னு. நான் வந்து வாழை மரம் வாங்கலாம் அப்படின்னு பிளான் பண்ணேன். பட் ஆனால் இருக்கான்னு தெரியல. சுற்றிலும் பார்த்தோம்னா தெரியும். நிறைய ஹைபிஸ்கஸ் செடி வந்து இருக்குது. ஆனால் ஒத்த செம்பருத்தி தான். நம்ம ஊரில் அடுக்கு செம்பருத்தி இருக்கும் பாருங்க, அது மாதிரி கிடைக்கும் அப்படின்னு பார்த்தேன். பட் ஆனால் ஒத்த செம்பருத்தி தான் இங்கே நிறைய வச்சுருக்காங்க. இந்த மாதிரி குட்டி குட்டி பிளான்ட்ஸ் எல்லாமே இருக்குது. இது வந்து வருஷ வருஷம் வருமா இல்லை 1 இயர் மட்டுமே இருக்குமா அப்படிங்கிறது தெரியல. ஆனால் ஃப்ளவர் பாட்டு பாருங்கள் எவ்வளோ அழகாக கலர்ஃபுல்லாக இருக்குன்ட்டுன்னு. வாவ், சூப்பராக இருக்குது. அப்படியே பிரைட்டாக இருக்குது இந்த கலர்ஸ் எல்லாமே. பர்பிள் அண்டு ஆரஞ்சு, அப்புறம் ரெட் கலரில் அந்த மாதிரி நிறைய பிளான்ட்ஸ் வந்து வச்சுருக்காங்க. நிறைய ஹெர்பல் பிளான்ட்ஸுமே இருக்குது. இந்த சைடு வந்து குட்டி குட்டியாக அந்த மாதிரி இதெல்லாமே போட்டிருக்காங்க. நிறைய வெஜிடபிள் பிளான்ட்ஸுமே இருக்குது. நாங்கள் வந்து இந்த இயர் எந்த கார்டனிங்குமே நான் பண்ணலை. சரி, மண்ணெல்லாம் வந்து சமப்படுத்தாமல் இருக்குது. நிறைய புல்லு தான் இருக்குது எங்கள் வீட்டில். அதெல்லாம் ரெடி பண்ணுறதுக்கு வந்து நம்ம முன்னாடியே பிளான் பண்ணணும். ஸோ அதனால் இந்த இயர் நாங்கள் எதுவுமே செய்யலை.
Look, Amma. Oh my goodness. Look at that. Amma. Amma, look.
Wow, very nice.
Amma, look at that one. Amma, look. Look.
பார்த்து தாண்டா இருக்கேன். இந்த சைடு பாருங்க, நிறைய புது புது பிளான்ட் எல்லாமே இருக்கு. பார்க்கறதுக்கு வாழை மரம் மாதிரியே இருக்கு. ஆனால் அது வாழை மரம் இல்லை, கேனா லில்லி அப்படின்னு சொல்லிட்டு போட்டிருக்காங்க. அப்புறம் எலிஃபண்ட் இயர் பிளான்ட்ஸ் எல்லாமே நிறைய இருக்கு. அதுக்கப்புறம் சூரியகாந்தி இதெல்லாமே இருக்கு. இது வந்து வாழை மரம் அப்படின்னு சொல்லி போட்டிருக்காங்க. ஆனால் ஒரிஜினலாக அது வாழை மரமா என்னன்னு எங்களுக்கு தெரியல. ஏன்னா தண்டே பார்த்தீங்கன்னா கொஞ்சம் வித்தியாசமாக இருக்குது. நிறைய கடைகள்லையுமே வச்சுருக்காங்க. ஆனால் நம்மளோட இந்தியன் டைப்பில் வாழை மரம் வந்து இங்கே கிடைக்கல. பார்க்கறதுக்கு செவ்வாழை மாதிரியே இருக்குது. ஆனால் எந்த அளவுக்கு அது வளரும் அப்படிங்கிறதும் தெரியல. எனக்கு தெரிஞ்சவங்க யாருமே இங்கே வாழை மரம்லாம் வச்சிடல. டொரண்டோ சைடுலாம் வந்து இருக்குது. ஆனால் இங்கே வந்து யாரும் வச்சும் நான் பார்த்ததில்ல. ஸோ அதனால் வாங்குறதா வேணாமா அப்படிங்கிற மைண்ட்லேயே இருக்கேன். ஏன்னா விலை பாருங்கள் நிறையவே இருக்குது. சின்ன பிளான்ட்டெல்லாம் வந்து $15 போட்டிருக்காங்க. பெரிய பிளான்ட் வந்து $25 வந்து பக்கத்தில் போட்டிருக்காங்க. ஸோ இங்கே பாருங்கள், இது வந்து நம்ம ஊர் கல்வாழைன்னு நினைக்கிறேன். இதெல்லாம் குட்டி குட்டியாக அழகாகவே இருக்குது. வாங்கி ஒன் டைம் வச்சு பார்க்கணும். இந்த இயர் வந்து வாங்குற ஐடியா இல்லை. ஸோ இங்கே பாருங்கள், குட்டி குட்டி பிளான்ட்ஸ்லாம் வந்து இந்த சைடு இருக்குது. நிறைய வச்சுருக்காங்க. எதை எடுக்கிறது போகிறதுனே தெரியாது நமக்கு. கொத்தமல்லி, புதினா இதெல்லாமே வந்து குட்டி குட்டி பாட்ஸில் நிறைய வச்சுருக்காங்க.
இது பாருங்க, ஆமணக்கு செடி ஃபஸ்ட் டைம் பார்க்குறேன், இங்கே இருக்குது. ஓ, சூப்பராக இருக்குது. பக்கத்தில் இருக்கிறது அரளி செடி, அரளி பூ இருக்கும்ல அந்த இது வச்சுருக்காங்க. அப்புறம் நிறைய அத்தி மரம் தான் வந்து இருக்குது. ஸோ இந்த சைடு பாருங்கள், நிறைய வெஜிடபிள்ஸ், க்ரீன்ஸ் அதெல்லாமே வந்து இருக்குது. லாஸ்ட் இயர் நாங்கள் லாவெண்டர் பிளான்ட் வாங்கி வச்சுருந்தோம். ஃபஸ்ட்டு வைக்கிறப்ப வளரவே இல்லை. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சூப்பராக வளர்ந்தது. ஸோ இந்த இயர் அது மறுபடியும் ரீக்ரோ ஆகிட்டு இருக்குது. ஆனால் ஃபுல்லாக இன்னும் ஆகலை, வெயிட் பண்ணி பார்க்கணும் எவ்வளோ தூரம் அது நல்லா வளரும் அப்படின்ட்டுன்னு. ரோஸ் பிளான்ட்லாம் நம்ம வச்சோம்னா எவ்ரி இயர் வரும். இந்த மாதிரி இருக்கிற ஃப்ளவர் பாட்லாம் வாங்கி வச்சோம்னா அது ஒரு வருஷத்துலேயே வந்து அழிஞ்சு போயிடும். வருஷம் வருஷம் புதுசு புதுசாக வாங்கி தான் வைக்கிற மாதிரி இருக்கும். நம்ம அது பார்த்து வாங்கணும், அது புதுசாக வளருமா இல்லையா அப்படின்ட்டுன்னு. அங்கேருந்து கிளம்பி இன்னொரு கார்டனுக்கு வந்து வந்திருக்கோம். ஸோ இங்கேயும் வந்து சும்மா சுற்றி பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் இங்கே தான் லாஸ்ட் டைம் வந்து அந்த லாவெண்டர் பிளான்ட் வந்து வாங்கினேன். $6 என்னமோ போட்டிருந்தாங்க. ஸோ இந்த வருஷமும் அதே விலையில தான் இருக்கும்னு நினைக்கிறேன். பட் ஆனால் இங்கே கொஞ்சம் எக்ஸ்பென்சிவாக இருக்குது. இதுக்கு முன்னாடி பார்த்த கார்டனை விட இங்கே வந்து எக்ஸ்பென்சிவ் தான். இங்கே பாருங்கள், வாழை மரம் வச்சுருக்காங்க, எல்லாம் காற்றுக்கு சாஞ்சு போய் கிடக்குது எல்லாமே. அதே மாதிரி இந்த பாம் ட்ரீமும் வந்து இந்த டைமில் தான் கிடைக்கும். ஆனால் இது வீட்டுக்குள்ளே வச்சா பூச்சி வரும் அப்படின்னு சொல்லிட்டு தான் நாங்கள் வாங்கலாமா வேணாமா அப்படின்ட்டே இருக்குது. அதே எலிஃபண்ட் இயர் பிளான்ட் வந்து இந்த சைடு இருக்குது. இதெல்லாம் பாருங்கள், இதெல்லாம் ஹெர்ப்ஸ் தான் நிறைய இருக்குது. அந்த லாவெண்டர், அப்புறம் ரோஸ்மெரி, நமக்கு என்னென்ன தெரிஞ்சதும் தெரியாததும் அந்த மாதிரி இருக்குது. துளசி, அதுலேயே நிறைய வெரைட்டிலாம் வச்சுருக்காங்க. எல்லாம் ஒரு $6 அந்த மாதிரி தான் இருக்குது. அப்புறம் ஸ்ட்ராபெரி பிளான்ட்டு கூட இருக்குது. ஆனால் இனிமேல் தான் ஸ்ட்ராபெரியே வந்து வரும், பூ பூத்துருக்கு. ஸோ இங்கேயும் அத்தி பிளான்ட்லாம் வந்து இருக்குது. அதுக்கப்புறம் இதெல்லாம் என்னன்னு தெரியல, நிறைய இருக்குது. நான் சும்மா மேலோட்டமாக தான் பார்த்துட்டு இருக்கேன். ஆனால் இந்த தடவை நாங்கள் எதுவுமே வாங்கலை. ஏன்னா ஒவ்வொரு தடவை வாங்கிட்டு அதை வைக்கிறதுக்கு இடம் வேணும். இந்த பிளான்ட்லாம் ஒரு டைம் தான் வரும். இந்த டேபிள் ரோஸை இந்த வருஷம் நான் பார்க்குறேன். இந்த ஊருக்கு வருமான்னு தெரியல, ஆனால் வச்சுருக்காங்க. அப்புறம் இங்கிட்டு இருக்கலாம் அந்த வீட்டுக்கு முன்னாடி அழகுக்கு வைக்கக்கூடிய ஃப்ளவர்ஸ் தான். அப்புறம் நம்ம ஊர் செவ்வந்தி அந்த பிளான்ட் எல்லாமே இருக்குது. இது வந்து பெனோயின்னு சொல்லுவாங்க, எங்கள் வீட்லேயும் இருக்குது. அப்புறம் கோழிக்கொண்டை பூ மாதிரியே இருக்குது பாருங்க. அச்சு அசல் அந்த நம்ம ஊர் கோழிக்கொண்டை மாதிரியே இருக்கும், அதெல்லாமே இருக்குது. இதெல்லாம் நம்ம ஊர் சாமந்தி பூ மாதிரி இருக்குது. இங்கேயும் அரளி செடி எல்லாமே வச்சுருக்காங்க. என்ன நம்ம வாங்கி வச்சா வளருமா அப்படிங்கிறது தான் நமக்கு தெரியாது. ஏன்னா இந்த ஊர் கிளைமேட் அந்த மாதிரி இருக்கும். ஸோ இங்கேயும் வாழை மரம் இருக்குது பாருங்கள். அங்கே விட இங்கே விலை கொஞ்சம் அதிகமாகவே போட்டிருக்காங்க. இந்த சின்ன பாட்டே பார்த்தீங்கன்னா $20க்கு பக்கத்தில் இருக்குது. அங்கே வந்து இதே சைஸில் தான் $15க்கு போட்டிருந்தாங்க. ஸோ ஒவ்வொரு கார்டன் சென்டர்லேயுமே ஒவ்வொரு ப்ரைஸ் வச்சு விற்கிறாங்க. ஏன்னா இது வந்து ஃபிக்ஸ்டு ப்ரைஸ் கிடையாது. அது மாதிரி தான். அந்த எலிஃபண்ட் இயர் இதே பாருங்க, கலர் கலராக இருக்குது. இந்த இயர் ஸ்ப்ரிங் வந்து கொஞ்சம் லேட்டாக தான் வந்தது. இப்போ ஸ்ப்ரிங் தான், பட் சம்டைம்ஸ் சம்மர் மாதிரி இருக்குது, சம்டைம்ஸ் வின்டர் மாதிரி இருக்குது. நம்ம ப்ரிடிக்ட் பண்ணவே முடியாது இங்கே இருக்கிற வெதரை. ஆனால் இப்போ வந்து கொஞ்சம் வெதர் ஓகே தான். நம்ம வந்து அந்த மைல்டு ஜாக்கெட் போட்டுட்டு வெளியே வர மாதிரி தான் இருக்கும். ஸோ இந்த ஃபுல் கார்டன் வந்து இவ்வளோ தான் இருக்குது. இன்னைக்கு வெதர் ரொம்பவே நல்லா இருக்குது. பசங்கள்லாம் வந்து பார்க்குக்கு போகணும் போகணும்னு சொல்லிட்டு இருந்தாங்க. ஸோ அதனால் வீட்டுக்கு போயிட்டு கொஞ்சம் நேரம் ரெஸ்ட் எடுத்துட்டு ஈவினிங் போல் இப்போ நாங்கள் பார்க்குக்கு வந்திருக்கோம். வெதர் நல்லா தான் இருக்குது, பட் பசங்க யாரையுமே காணோம். இவங்க ரெண்டு பேர் மட்டும்தான் இங்கே விளையாண்டுட்டு இருக்காங்க. இனிமேல் வருவாங்களா என்னன்னு தெரியல. ஆல்ரெடி 7:30 வேறு ஆயிடுச்சு.
தமிழ், தமிழ் இங்க பாருங்க.
What?
அம்மா கிராண்ட்மாவா மாறட்டுமா?
No.
ஏன்டா?
Because I want to. Because I don't want you to be a grandma.
அப்புறம்?
Because I want you to be like Amma Jose.
Mahi வந்து ஸ்விங்கில் விளையாண்டுட்டு இருக்கா. பக்கத்தில் வந்து பேஸ்பால் கேம் வந்து ஒன்று நடந்துட்டு இருக்கு. ஸோ அந்த சைடு பார்த்தீங்கன்னா கூட்டம் நிறையவே இருக்குது. இங்கே பார்த்தீங்கன்னா இங்கேருந்து நம்ம வாட்ச் பண்ணலாம். ஸோ அந்த கிரவுண்டில் தான் வந்து பேஸ்பால் டீம் வந்து விளையாண்டுட்டு இருக்காங்க. இந்த இடத்துல வந்து ப்ராக்டிஸ் பண்ணுறது, சொல்லி கொடுக்கறது அதெல்லாம் இருக்கும்னு நினைக்கிறேன்.
பசங்களை கூட்டிட்டு பார்க்குக்கு வந்துட்டு இப்போ நாங்கள் வந்து கிளம்ப போகிறோம். பார்க் வந்து இங்கே பக்கத்தில் தான் இருக்குது. ஏற்கனவே வீடியோவில் சொல்லியிருப்பேன்.
Sorry!
என்ன தமிழ் வேணும்?
Good, good.
So Tamil வந்து இந்த பார்க்கில் ஒரு காரை முன்னாடி தொலைச்சிருந்தான் லாஸ்ட் இயரு. ஆனால் கண்டுபிடிக்க முடியல. ஆனால் இப்போ வந்து அவனுக்கு கார் வேணும் வேணும்னு சொல்லிட்டு அடம் பண்ணிட்டு இருக்கான். தமிழ், நம்ம வீட்டுக்கு போயிட்டு அந்த காரை வந்து எடுக்கலாம், ஓகேவா? இப்போ நம்ம வீட்டுக்கு கிளம்பலாமா? டேய், கார் ஆளுங்க வராங்களான்னு பாரு.
No.
Okay, ரொம்ப பக்கம் தான் வீட்டுல இருந்து. டர்ட்டில் பார்க்குன்னு சொல்லிட்டு இங்கே தான் வந்தோம்.
Curry!
சரி, நம்ம வீட்டுக்கு போயிடலாம். ஓகே,
Curry!
உனக்கு அம்மா கார் வாங்கி தரேன், வேற கார் வாங்கி தரேன். Okay,
I want a pink one.
Pink one வேணுமா?
No, I want a pink one.
Okay,
<laughs> I missed the Hot Wheels.
Car அம்மா வாங்கி தரேன் அம்மா. ஓகே,
Amma, tomorrow we're writing signs. The car is the Hot Wheel missing.
சரி வாங்கலாம்.
No, we have to put signs everywhere.
Tamil seat belt போட்டியா?
Go, yeah.
Oh, there was my water bottle. It was linked down here all day.
தெரியலையம்மா, வீட்டுக்கு போய் பார்த்தா நமக்கு தெரியும் அப்பா வந்துட்டாங்களா இல்லையான்ட்டுன்னு.
வந்தாச்சா?
ஒரு கிலோ அரை கிலோமீட்டர் கூட கிடையாது இங்க இருந்து வீடு.
It's at 0 kilometers. It's at 1 kilometer away. 1.
So வீட்டுக்கு நாங்கள் வந்துட்டோம்.
Sorry.
So எங்கள் வீட்டை சுற்றி நிறைய பார்க் இருக்குது. இது வந்து கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு அப்படிங்கிறதுனால இந்த பார்க்குக்கு வந்து வந்தாச்சு.
Can I watch?
No, தூங்கணும் தமிழ, மணி ஆயிடுச்சு.
Oh, not night.
Night ஆயிடுச்சு பாரு.
No.
நம்ம வீட்டுக்கு வந்துட்டோம்.
Where's the stars?
Okay, கிளம்பலாம்.
Why?
தமிழ உன் ஜாக்கெட் எடுத்துக்கு வந்தா.
I don't. What?
இப்போ எதுக்குடா முறைக்கிற?
Car, car.
Car தான், கார்ல தான் உட்காந்துருக்க.
No, I want my Hot Wheel.
Hot wheel நாளைக்கு எடுத்துக்கலாம். ஓகே, இப்போ நம்ம வீட்டுக்கு கிளம்புறோம். வீட்டுக்கு உள்ள போகலாம்.
Okay.